கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த WORD FOR THE WEAK என்கிற இந்த பகுதியிலே உங்களை சந்திக்கிறதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். கடந்த மாதங்களாக அநேக சகோதர சகோதரிகள் எனக்கு கால் பண்ணி கடன் பிரச்சனைக்காக ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க சொல்லக்கூடிய வார்த்தை பயங்கர pressure ஆக இருக்குது, பயங்கர நெருக்கமாக இருக்குது பிரதர். காலையில் 5:30க்கெல்லாம் எனக்கு கால் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. எனக்கு ஃபோன் பண்ணி கடனை எப்போ திருப்பி தருவ, இன்றைக்கி நீ தந்தாகணும், நாளைக்கு தந்தாகணும் அப்படின்னு சொல்லி அவங்கள அந்த கடன் தொல்லையினால் அவங்க pressure தாங்க முடியல. இந்த நெருக்கம் எதனால் வருது? இந்த நெருக்கத்துக்கு காரணம் என்ன? இந்த நெருக்கங்கள் இது கடன் பிரச்சனையினால் மட்டும் வரக்கூடிய நெருக்கம் கிடையாது. குடும்பத்தில் வரக்கூடிய நெருக்கம், வேலை இடத்துல பிஸ்னஸில் வரக்கூடிய நெருக்கமாக இருக்குது. நெருக்கத்தை பற்றி தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுது? உபாகமம் 28ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம், நீ சகல நாளும் ஒடுக்கப்பட்டும் நெருக்கப்பட்டும் இருப்பாய். இங்கிலீஷில் you will suffer under consistent oppression and harsh treatment. Oppression, நெருக்கம். இந்த உபாகமம் 28ஆம் அதிகாரத்தில் ஆசீர்வாதம் ஒரு பகுதியும் சாபங்கள் மறுபகுதியிலும் வரதை நாம் பார்க்க முடியும். இங்கே இந்த நெருக்கத்தை பற்றி பேசும் பொழுது நீ சகல நாளும் ஒடுக்கப்பட்டும் நெருக்கப்பட்டும் இருப்பா அப்படின்னா அது ஒரு சாபம். இந்த சாபம் எதனால வருது அப்படின்னா நம்முடைய அக்கிரமங்கள் தான் காரணம். அப்படின்னா இந்த சாபத்திலிருந்து எப்படி வெளியே வரணும்? ஏதாச்சும் வழி இருக்கா? எதுவுமே வழி கிடையாது. நம்முடைய வாழ்நாள் முழுவதும் எந்த பரிகாரம் பண்ணாலும் அதை நிவிர்த்தி செய்ய முடியாது. இந்த அக்கிரமத்தை, நம்முடைய பாவங்களை ஒருபோதும் நம்மால் நிவிர்த்தி செய்ய முடியாது. ஏனென்றால் நம்முடைய தாயின் வயிற்றில் நாம் பிறக்கும் போதே நாம் பாவிகளாகவே பிறக்கிறோம் என்று தேவனுடைய வார்த்தை சொல்லுது. அப்படி என்றால் இதற்கு என்னதான் வழி? இந்த நெருக்கத்துக்கு காரணம் இந்த சாபம், இந்த சாபத்துக்கு காரணம் நம்முடைய அக்கிரமம், பாவம். இந்த பாவத்தை எப்படி தான் தீர்க்கிறது? இந்த பாவத்தை எப்படி தான் போக்குறது? இந்த பாவத்தையும் அக்கிரமத்தையும் நம்மால் தீர்க்க முடியாது என்பதை தேவன் அறிந்திருந்தபடியால் அவர் தம்முடைய குமாரனை 2000 வருஷங்களுக்கு முன்பாக பாவத்தை போக்கும் பலியாக, அக்கிரமத்தை நிவிர்த்தி செய்யும் பலியாக, அதற்கு ஒரு நிரந்தர பரிகாரமாக அவர் சிலுவையிலே அவரை ஒப்புக் கொடுத்தார். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 53ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை முதலாவது படிப்போம். அதுக்கு பின்பாக 6ஆம் வசனத்தை படிக்கும்போது உங்களுக்கு ஒரு புரிதல் வரும். அவர் நெருக்கப்பட்டும் ஒடுக்கப்பட்டும் இருந்தார். 10ஆம் வசனத்தையும் கவனிக்கலாம். கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமானார். 5ஆம் வசனத்தையும் வாசிக்கிறேன். நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார், 5ஆம் வசனத்தில் தெளிவாக எழுதப்பட்டிருக்கு, நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நெருக்கப்பட்டாராம், நொறுக்கப்பட்டாராம். இந்த சத்தியம்தான் நம்மை சாபத்திலிருந்து நீங்களாக்கி ஒரு நிரந்தர விடுதலைக்குள்ளாக கொண்டு வர முடியும். சத்தியத்தையும் அறிவோம், சத்தியம் நம்மை விடுதலையாக்கும். சத்தியம் நம்மை விடுதலையாக்காது. சத்தியத்தை அறிகிற அறிவை நாம் அடைந்த பிறகுதான் நாம் விடுதலை ஆக்கப்பட முடியும். வெறும் சர்ச்சுக்கு போகிறதுனால, வெறும் வார்த்தையை கேட்கறதுனால மட்டும் விடுதலை வந்துடாது. அந்த அறிவை நாம் பெற்றுக்கொள்ளும் பொழுதுதான் அந்த விடுதலைக்குள்ளாக நம்ம செல்ல முடியும். பல நேரங்களில் நம்முடைய கண்ணீரை அவர் பார்க்கிறார், நம்முடைய வேதனைகளை அவர் அறிந்திருக்கிறார், நம்மை சில நேரங்களில் விடுதலாக்குறார். ஆனால் என்றைக்கு நாம் சத்தியத்தை அறிந்து கொள்கிறோமோ, தேவனுடைய வசனம் சொல்லுகிற பிரகாரமாக அந்த சத்தியத்தை நாம் புரிந்து கொள்கிறோமோ, அன்றுதான் நாம் விடுதலைக்குள்ளாகவே நுழைய முடியும். அந்த விடுதலை ஒரு நிரந்தரமான விடுதலை. கோர்ட்டில் ஜட்ஜ் கேட்குறாரு அந்த குற்றவாளியை பார்த்து, இந்த குற்றத்திற்கு நீ காரணமா அப்படின்னு கேட்குறாரு. அந்த குற்றவாளி ஆமாம் நான் காரணம்தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்ன பண்ணுறாரு, கீழே இறங்கி வீட்டுக்கு போயிட முடியாது. நான் தான் இந்த குற்றத்துக்கு காரணம், இந்த தவறை நான் தான் செஞ்சேன் அப்படின்னு அந்த மனுஷன் ஒத்துக்கொண்ட மாத்திரத்தில் அந்த குற்றத்திற்கு வரக்கூடிய தண்டனையையும் அவன் பெற்றுக்கொள்கிறான். அப்படியே உங்கள் வாழ்க்கையில், என்னுடைய வாழ்க்கையில் நம்முடைய அக்கிரமத்தையும் நம்முடைய பாவங்களையும் நம்முடைய பேரில் இயேசு சுமந்து தீர்த்தபடியால், இயேசு தன் மீது ஏற்றுக்கொண்டபடியால் அந்த பாவத்தோடு அக்கிரமத்தோடு அதற்கு வரவேண்டிய அந்த விளைவாகிய தண்டனையும் அவர் பெற்றுக்கொண்டார். என்னைக்கு நம்முடைய பாவங்களும் அக்கிரமங்களும் இயேசுவின் இடத்துல போனதோ அதோடு சேர்ந்து அதன் விளைவு, அதற்கு வர வேண்டிய தண்டனையையும் அவர் ஏற்றுக்கொண்டார். அந்த தண்டனையில ஒண்ணுதான் நெருக்கம். அந்த நெருக்கத்தை இயேசு ஏற்றுக்கொண்டார், அதை அனுபவித்தார். வசனம் தெளிவாக சொல்கிறது, அவர் நெருக்கப்பட்டும் ஒடுக்கப்பட்டும் இருந்தாராம். எதற்காக இந்த ஒடுக்கம் நெருக்கம்? ஆம், தேவனால் அவர் வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம். எதற்காக இயேசு சிலுவையில் ஏறினார்? எதற்காக அந்த பாடுகளை சகித்தார்? எதற்காக இந்த பாடுகளை ஏற்றுக்கொண்டார்? எதற்காக இந்த பாதையில் அவர் சென்றார் என்பதே சுவிசேஷமா இருக்கு. அந்த சுவிசேஷத்தை பற்றின அறிவு, அந்த சத்தியத்தை பற்றின அறிவை நாம் அடையும் பொழுதுதான் நிரந்தர விடுதலையை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இப்போ நான் விடுதலை பெற்றுக்கொண்டேன் என்பதை அறிஞ்சிட்டேன். ஆனா இந்த விடுதலை என் வாழ்க்கையில காணோமே, அதுக்கு என்ன செய்யறது? இந்த விடுதலையை நீங்கள் அனுபவிப்பதற்கு உங்களுடைய மனதில் இந்த வார்த்தைகள், இந்த சத்தியத்தை நீங்கள் உங்கள் மனதில் எப்பொழுதுமே செலுத்தி கொண்டே இருக்கணும். உங்களுடைய வாயில எப்பொழுதுமே இந்த வார்த்தைகளை சொல்லிக்கொண்டே இருக்கணும். நான் விடுதலை ஆனேன், இந்த நெருக்கத்திலிருந்து என்னை விடுதலை ஆக்கும்படிக்கு என் இயேசு சிலுவையை சுமந்தார், என் அக்கிரமத்தை சுமந்தார், என் பாவத்தை சுமந்தார். அவர் சுமந்த அக்கிரமத்தினால, அவர் சுமந்த என்னுடைய பாவத்தினால அதன் விளைவுகளையும் அவர் ஏற்றுக்கொண்டபடியால் என்னுடைய நான் சந்திக்க வேண்டிய அந்த நெருக்கங்கள் அவர் மீது சென்று விட்டது, அவர் மேலே போயிருச்சு. அவர் அக்கிரமத்தை ஏற்றுக்கொள்ளும் பொழுதே அதன் தண்டனையையும் ஏற்றுக்கொண்டார். இனி நான் ஒருபோதும் அந்த தண்டனையை அனுபவிக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை என்பதை இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே விசுவாசிக்கிறேன், அறிக்கை செய்கிறேன்.
உங்களுடைய சூழ்நிலையிலே இப்போ நீங்கள் கடந்து போய்கிட்டு இருக்கீங்களே, கடினமான ஒரு சூழ்நிலையில் கடந்து போய்கிட்டு இருக்கீங்களே, ஒரு கடன் தொல்லையினால, ஒரு பிரச்சனையினால, தாங்க முடியாத இந்த வேதனையில் நீங்கள் கடந்து போய்கிட்டு இருக்கீங்களே, இப்போ தான் இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லணும். நான் விடுதலாக்கப்பட்டிருக்கிறேன், ஏனென்றால் என்னுடைய பாவங்கள் எல்லாம் இயேசுவினிடத்தில் போயிருச்சு, என் அக்கிரமங்கள் எல்லாம் இயேசுவினிடத்தில் போயிருச்சு. இனி நான் அந்த அக்கிரமத்துக்கு காரணம் அல்ல, இனி என் பேரில் எந்த பாவமும் அக்கிரமும் நிலுவையில் இல்லை, நான் பூர்ணமாய் விடுதலாக்கப்பட்டிருக்கிறேன் என்பதை திரும்ப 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 தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருங்க. நீங்கள் தொடர்ந்து சொல்ல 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 எப்படி ஒரு சுத்தியில வச்சு ஒரு பெரிய சவற்றை நம்ம அடிக்க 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 அது எப்படி நொறுங்கி விழுமோ, அதை போல் உங்களுடைய கடன் பிரச்சனைகள், இந்த நெருக்கமான தொல்லைகள் எல்லாம் நொறுங்கி விழுகிறதை நீங்கள் பார்க்க முடியும். ஆகவே உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்க வேண்டிய, நீங்கள் அனுபவிக்க வேண்டிய, நான் அனுபவிக்க வேண்டிய சகல நெருக்கத்தையும் இயேசு ஏற்றுக்கொண்டார். அதற்கு காரணமாக இருக்கிற பாவத்தை, அக்கிரமத்தை அவர் ஏற்றுக்கொண்டபடியால் நாம் விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம். அவர் நெருக்கப்பட்டார், அவர் ஒடுக்கப்பட்டார். காரணம், நாம் விடுதலாகும்படிக்கு, நாம் அந்த வேதனையை, அந்த நெருக்கத்தை அனுபவிக்க கூடாது என்பதற்காக அவர் அனுபவித்தார். ஆகவே அந்த நெருக்கம், அவர் அனுபவித்த அந்த பாடுகள், அவர் அனுபவித்த அந்த வேதனைகள் உங்களுடையதும் என்னுடையதுமா இருக்கிறது. நீங்கள் அதை உரிமை பாராட்டுங்க. அந்த நெருக்கம் என்னுடைய நெருக்கம், என்னுடைய பாவங்கள் இயேசுவினிடத்தில் போயிருச்சு, நான் விடுதலாக்கப்பட்டேன் என்பதை திரும்ப திரும்ப சொல்லுங்க. இந்த நெருக்கமான சூழ்நிலையிலிருந்து பரிபூர்ணமான விடுதலையை நீங்கள் காண்பீர்கள். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். ஆமென்.